பெண்ணொருவரை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை நாடிய போலீசார். வடக்கு கல்வி அபிவிருத்தி தொடர்பில் துறைசார் வல்லுநர்கள் கலந்துரையாடல். அரச தனியார் பேருந்து சேவையின் எதிர்காலம் குறித்து யாழ் எம்பிக்கள் கூட்டாக ஆய்வு. துருக்கியில் திடீரென இடிந்து வீழ்ந்த ஏழு மாடி கட்டிடம், இரண்டு குழந்தைகள் உயிரிழப்பு. காசாவுடன் மீண்டும் போர் நிறுத்தம், இஸ்ரேல் அறிவிப்பு. தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த இலங்கை வீர வீராங்கனைகளுக்கு வரவேற்பு. குற்றச்சம்பவத்தோடு தொடர்புடைய பெண்ணொருவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளார்கள். நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான காணி ஒன்றுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து சொத்தை கையகப்படுத்தியமையுடன் தொடர்புடைய சந்தேக நபரான வேறொருவராக ஆள்மாறாட்டம் செய்து போலி உறுதியில் கையெழுத்திட்டதுடன் இந்த சந்தேக நபரான பெண் போலீசாரை தவிர்த்து தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர் வசிக்கும் இடம் குறித்து இதுவரை எந்தவித தகவல்களும் வெளியாகவில்லை என்றும் சந்தேக நபரின் புகைப்படத்தை போலீசார் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளதோடு சந்தேக நபர் குறித்து ஏதேனும் தகவல் கிடைத்தால் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அறிவிக்குமாறும் போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்தார்கள். தொலைபேசி இலக்கங்கள்: வர்த்தக குற்ற விசாரணை பிரிவு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு, நடவடிக்கை அறை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஏழு ஆறு, குற்றப்புலனாய்வு திணைக்களம். வடக்கு கல்வி அபிவிருத்தி தொடர்பான துறைசார் நிபுணத்துவம் உள்ளவர்களுடனான கலந்துரையாடல் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள அரச சார்பற்ற நிறுவனமான சாண்ட் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாணத்தில் கல்வி அபிவிருத்தி தொடர்பான இடர்பாடுகள், தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பாக துறை சார்ந்த நிபுணர்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. வட மாகாண பாடசாலைகளில் மாணவர்களின் வரவு, பாடரீதியாக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை மற்றும் முன்பள்ளிகளை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக முன்பள்ளிகளை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் பிரதேச ரீதியாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. நகர்ப்புற பாடசாலைகளுக்கு மாணவர்கள் அதிகம் செல்வதால் கிராமப்புற பாடசாலைகள் மூடப்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ள நிலையில் அவற்றை பாதுகாப்பதற்கு நகர்ப்புற பாடசாலைகளில் வகுப்புகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதை மட்டுப்படுத்துவதற்கு உரிய தரப்பினரோடு கலந்துரையாடுவது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் வடமாகாண கல்வியை தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், மாற்றப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பிலும் வடமாகாண ஆளுநரோடு எதிர்வரும் வாரங்களில் சந்திப்பதாக குறித்த கலந்துரையாடலில் முடிவெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் சேவையில் ஈடுபடும் அரசு மற்றும் தனியார் பேருந்து சேவைகளின் எதிர்கால திட்ட முன்மொழிவு குறித்து அதன் சவால்களை ஆராயும் முகமாகவும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் ஆகியோரது பிரசன்னத்தோடு கள விஜயம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றது. ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசு அதிபர் சிவகரன், உள்ளூராட்சி ஆணையர் சுதர்ஷன், யாழ்ப்பாண பிரதேச சபை செயலாளர், யாழ் மாநகர மற்றும் பிரதேச செயலக அதிகாரிகள், நகர அபிவிருத்தி சபை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். குறித்த விஜயத்தின் போது நெடுந்தூர சேவை பேருந்து நிலையம், இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டதுடன் குறித்த இரு பேருந்து நிலையங்களின் அதிகாரிகளோடும் கலந்துரையாடி இருக்கும் சவால்கள் குறித்து கேட்டறிந்து கொண்டனர். குறிப்பாக தூர சேவை பேருந்து நிலையத்தில் இருந்து இரு பேருந்து சேவைகளையும் இணைந்த சேவை நேர அட்டவணையில் கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது. அத்தோடு விரைவில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான பொறிமுறை துரிதமாக உயர்மட்ட கலந்துரையாடலின் ஊடாக எட்டப்படும் என்றும் குறித்த பேருந்து நிலையத்தின் பாதுகாப்பு கருதி சிசிடிவி கேமராக்கள் பொருத்துதல் மற்றும் இருக்கின்ற மலசல கூடங்களோடு மேலும் சில மலசல கூடங்களை கட்டமைத்தல் உள்ளிட்ட விடயங்களை ஏற்பாடு செய்யவும் பரிந்துரை செய்யப்பட்டது. துருக்கி நாட்டில் திடீரென ஏழு அடுக்குமாடி கட்டிடம் இடிந்து விழுந்ததில் இரண்டு குழந்தைகள் பலியாகினர். துருக்கியின் கேப்சே நகரில் இன்று முற்பகல் அடுக்குமாடி கட்டிடம் ஒன்று திடீரென்று இடிந்து விழுந்து தரைமட்டமானது. அப்போது அங்கு வசித்து வந்த மூன்று குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர் உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்ட குடும்பம் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த துருக்கியின் மீட்புப் படையினர் இடிபாடுகளில் சிக்கி பலியான ஹயுர்னிசா வயது பதினான்கு என்ற சிறுமி மற்றும் அவரது சகோதரர் முகமது எமீர் பன்னிரண்டு வயது ஆகியோரது உடல்களை மீட்டுள்ளார்கள். இந்த சம்பவத்தில் பலியான குழந்தைகளின் மற்றொரு சகோதரி திலாரா பிளீர் பதினெட்டு வயது பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர்களது பெற்றோர்களின் நிலை குறித்து தெரியாததால் அவர்களை தேடும் பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காசாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தம் மீண்டும் தொடங்கப்படுவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறியதாக கூறி காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய நிலையில் போர் நிறுத்தம் மீண்டும் தொடங்கி தொடங்கியுள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறியதாக கூறி காசாவில் ஹமாஸ் அமைப்பினரால் மஞ்சள் கோடு என்று அழைக்கப்படும் பகுதியில் கிழக்கு மற்றும் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் சுமார் நூற்று நான்கு பேர் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் காசாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீண்டும் ஆரம்பிக்க உள்ளது. இந்தியாவின் ராஞ்சி நடைபெற்ற தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியில் மொத்தம் பதினாறு தங்கப் பதக்கங்களோடு இரண்டாவது இடத்தை பிடித்த இலங்கை வீர வீராங்கனைகள் நேற்று இலங்கைக்கு வந்தனர். இவர்களை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் கமகே மற்றும் பிரமுகர்கள் வரவேற்றார்கள். இதன்போது இலங்கை சார்பில் ஆர்வத்தோடு அர்ப்பணிப்போடும் போட்டியிட்டதற்காக வீர வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு அமைச்சர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியில் இலங்கை மேலும் பதினான்கு வெள்ளி பத்து வெண்கலப் பதக்கங்களோடு மொத்தமாக நாற்பது பதக்கங்களை வென்றுள்ளது. இதன்போது அதிவேக வீராங்கனையாக பதிவான சபியா யாமிக் மொத்தம் மூன்று தங்கங்களை வென்றதோடு ஈட்டி எறிதலில் தங்கம் வென்ற ருமேஷ் தரங்க போட்டியின் சிறந்த வீரராகவும் விருது பெற்றுள்ளார்.